வானதி வந்து தலைவலி வரும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. கேட்கும் போதே ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. ரொம்ப டாக்ஸிக்காக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். எதுக்குடா பக்கெட்டில் தண்ணி அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ரெண்டு ஜோடியும் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தாலே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் பாண்டி ரொம்ப நல்ல பையன். ஆனால் இந்த இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேரும் போது தான் கொஞ்சம் ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது எனக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் அண்ணாவோட ஜோடி வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஜோடி தான். ஹிந்தி ஹிந்தியும் தமிழும் சேர்ற மாதிரி தான் இருக்குது. சோழன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. வேலைக்கு ஆகலைன்னு தான் சொல்லணும். அப்புறம் நிலா பார்த்தீங்கன்னா நம்ம நடேசன் அப்பா வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நடேசன் அவர் அப்பயும் வந்து சொன்னார், அந்த அம்மா வந்து ஹிந்திக்கார அம்மா வந்து கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொல்லி. ஆனால் நம்ம தான் புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்துட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போயிருக்கிறாங்க, சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்ட வாட்டி வீட்டுக்கு வந்த வாட்டி என்னென்னா நம்ம நடேசன் ஐயாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது அதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மாதிரி அவர் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டார். பரவாயில்ல, எனக்காக யோசிக்கிறதுக்கு இங்கே இந்த வீட்டில் ஒரு ஆள் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாயிட்டார். நிலா எகைன் எகைன் வந்து கேட்குறாங்க, ஏன் வந்துட்டு அந்த அம்மா போனாங்க, ஏதோ ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் உனக்கு இப்போ தேவையில்லாத வேலை, நீ எல்லாம் அதெல்லாம் கேட்டு என்ன தெரிஞ்சுக்க போகிற, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிற, தயவுசெஞ்சு அதெல்லாம் பற்றி கேட்காத, விட்டுரு போ உள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலாவும் சரி ஓகே இது வந்து சரியான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். இது தெரியாமல் நம்ம பல்லவன் சும்மா இருக்கிறாரா, நீங்கள் ஏன் வந்துட்டு அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, அவரை ஏன் கேர் பண்ணுறீங்க, அவரால் தான் எங்கள் அம்மா போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு மாதிரி கோச்சிக்கிறான். இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா சேரன் அண்ணா வந்து பல்லவனை வந்து ரொம்ப சமாதானப்படுத்துகிறாங்க. நிலா கிட்ட அப்படிலாம் பேசாதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாண்டி ஒரு வேலை பண்ணுறாரு, என்னென்னா சரி ஓகே பாட்டுக்கு பாட்டு அப்படின்ற மாதிரி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம சே சோழன் வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. என்ன பாட்டுன்னா சிம்பாலிக்காக வந்து நம்ம நிலாவுக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரிலாம் பாடுறாரு. என் காதல் சொல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பாடிட்டு இருக்கிறாரு. நான் பாடுனா காப்பிரைட்ஸ் வரும், ஸோ அதெல்லாம் விட்டுடுங்க, நான் பாட மாட்டேன். அடுத்து அந்த பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா எபிசோடெலாம் போயிடுது, நல்லா போயிட்டுருக்கு. ayyanarthunai டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வள வளன்னு போகலாம் போகாமல் கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு அடுத்து அடுத்தடுத்த ஸ்டோரி போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த சீரியல் கொஞ்சம் பரபரப்பாக வேகமாக போகுதுன்னு கூட சொல்லலாம். மற்ற சீரியல் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா மற்ற சீரியல் கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கோம். இந்த சீரியல் பரவாயில்ல, ஏதோ டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சு அப்புறம் அனுப்பிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அந்த சோழன் நிலாவோட லவ் ஸ்டோரி எப்படி இருக்குன்றது நம்ம ஈகராக பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.